Shri Shankara Sutta Umanandana Siddhi Vinayaka Shri Gajanana Lambodara Vigneshwara Ganesha Ganapati Jagadrakshaka Shri.
வணக்கம் அன்பிய அன்பர்களே, நாம் இன்று காணவிருப்பது நவகிரக யந்திர மந்திர பூஜை முறை. பொதுவாக இந்த நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த ஒன்பது கிரகங்கள், இந்த ஒன்பது கோள்களே நம்மை ஆட்சி செய்கிறது. நம்மை மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளின் மீதும் அதனுடைய ஆதிக்கம் தாக்கம் இருக்கத்தான் செய்கிறது. மனிதனாகிய நாம் தான் அதை சிந்தித்து செயல்படுகிறோம். ஆக இந்த ஒன்பது கிரகங்களுமே நன்மையும் செய்யும், தீமையும் செய்யும். அது நம்மளுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி போன்ற சனி ஒரு குறிப்பிட்ட இடங்களில் நகரும் பொழுது, அந்த ராசியில் இடம்பெறும் பொழுது நமக்கு பல்வேறு பிரச்சனைகளை நமக்கு கொடுக்கும். இது உண்மைதான். ஆனால் பொதுவாக எல்லா கிரகங்களையுமே நன்மையும் செய்யும், தீமையும் செய்யும். பொதுவாக குரு என்பவர் சுபகிரகமாக இருந்தாலும் அந்த குரு கூட அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது நமக்கு பல்வேறு பிரச்சனைகளை நமக்கு அளிப்பார். ஆகவே எந்த கிரகங்களாக இருந்தாலும் அது நன்மையும் செய்யும், தீமையும் செய்யும். அதே நேரத்தில் ஏதோ ஒரு ஒரு விஷயங்கள், அதாவது ஒரு அசம்பாவிதங்கள் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் பொதுவாக நல்ல கிரக திசைகள் நடக்கும் பொழுது கூட நமக்கு நடந்தேறிவிடும். மிக விரைவாக நகரக்கூடிய கிரகங்களில் ஒன்று சந்திரன். இரண்டே கால் நாட்கள் தான் ஒரு ராசியில் இருக்கும். நமக்கு தீமையை செய்வதற்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி போன்ற காலங்களோ அல்லது நம்மளுடைய ஜாதக ரீதியாக ஆறாம் இடம், எட்டாம் இடம், பனிரெண்டாம் இடம் போன்ற இடங்களிலிருந்து அந்த திசா நடக்கும் பொழுது, மாரக பாதகாதிபதி திசை நடக்கும் பொழுது தான் நமக்கு துர்சம்பவங்கள் நடக்க வேண்டும் என்பது விதி கிடையாது. பொதுவாக சந்திரன் கூட எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது ஒரு நிகழ்வு நடப்பதற்கு ஒரு சில கணங்கள் போதும். ஆகவே இந்த சந்திரன் இரண்டே கால் நாட்களில் கூட நமக்கு பல்வேறு பிரச்சனைகளை கொடுக்க முடியும். ஆகவே எந்த கிரகங்களாக இருந்தாலும் அந்த கிரகங்களினுடைய தாக்கத்திலிருந்து நாம் விடுபடுவதற்கு நவ கிரகங்களினுடைய மந்திரங்களை தினந்தோறும் நாம் உச்சாடனம் செய்து வந்தால், அதாவது அந்த மந்திரங்களை ஒரு நூற்றி எட்டு முறையாவது உச்சாடனம், அதாவது மந்திரத்தை ஜபித்து வந்தால் அந்த நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய எவ்வித தோஷங்களும் நம்மை ஏதும் செய்யாது. அதனால் நமக்கு நன்மையும் விளையும். ஆகவே நான் கொடுக்கக்கூடிய இந்த எந்திரத்தை ஒரு செப்புத்தகட்டில் ஆறுக்கு ஆறோ அல்லது பனிரெண்டுக்கு பனிரெண்டோ, அதாவது ஆறுக்கு ஆறு என்பது ஆறு இன்ச் அளவுள்ள ஒரு செப்பு எந்திரத்தில் இதை எழுதி கொள்ளுங்கள்.
பொதுவாக யந்திரத்தை சுத்தி செய்து சாப விமோசனம் பிராண பிரதிஷ்டை செய்துதான் இந்த அட்சரங்களை அதில் பதிக்க வேண்டும். இவ்வாறு பதித்து பிறகு இந்த யந்திரத்திற்கு சந்தனாதி பூக்களை கொண்டு தூபதீப ஆராதனை செய்து அர்ச்சித்து பூசிக்க வேண்டும். பொதுவாக வளர்பிறையில் வரக்கூடிய குருவாரம் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமை வியாழனுடைய ஓரையிலோ அல்லது வெள்ளிக்கிழமை வெள்ளியினுடைய ஓரையிலையோ சுக்கிர ஓரை என்று சொல்லக்கூடிய அந்த ஓரையிலையோ இந்த பூஜையை தொடங்கி செய்வது சிறப்பு. அதாவது இதற்குண்டான மந்திரமான மூல மந்திரம், இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு குறைந்தபட்சம் ஒரு நூற்றி எட்டு உருவாவது தினமும் உச்சாடனம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் இந்த நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய தீமைகளிலிருந்து நாம் முற்றிலும் விடுபட முடியும். அந்த நவக்கிரகங்களுடைய அருளும் ஆசியும் நமக்கு எப்பொழுதும் கிடைக்கும். ஆகவே அதற்குண்டான மந்திரமான கம் சிம் டம் தம் ரம் லம் அம் உம் ஓம் என்பது இதனுடைய அட்சரங்கள். அதாவது ஏக அட்சர மந்திரம் என்று சொல்லுவோம். அதாவது உயிரும் மெய்யும் கலந்த ஒரு மந்திரம். இந்த அட்சர லட்சணங்கள் என்று ஒரு விதி இருக்கிறது. அதன் பிரகாரம் பார்த்தால் ஒவ்வொரு அட்சரங்களையும் நாம் ஒரு லட்சம் முறை ஏற்ற வேண்டும். அதுதான் முறையான ஒரு சிறப்பான விதி. ஆகவே முடிந்தவர்கள் இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு வீதம் தொடர்ந்து சொல்லி வாருங்கள். நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய அனைத்து துன்பங்களிலிருந்தும் நீங்கள் விடுபட்டு வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வீர்கள். நீங்கள் எந்த ஒரு ஆலயங்களுக்கு சென்று அந்த ஆலயங்களில் ஏதோ ஒரு நாள் சென்று நீங்கள் அதற்குண்டான பரிகாரங்களில் செய்வதன் மூலியமாக அந்த தோஷத்திலிருந்து நிச்சயம் விடுபடவும் முடியாது. அதே நேரத்தில் அதனுடைய அருளை பரிபூர்ணமாகவும் பெற முடியாது. ஆகவே தினம்தோறும் நீங்கள் இந்த மந்திரத்தை குறைந்தது ஒரு நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு முறை இந்த நவகிரகங்களை நினைத்து தியானித்து இந்த மந்திரங்களை சொல்லி வந்தால் எல்லாவித பலன்களையும் நீங்கள் அடைவீர்கள். எல்லாவித கிரக தோஷங்களும் உங்கள் ஜாதக ரீதியாக எவ்வித தோஷங்கள் இருந்தாலும் அனைத்து தோஷங்களும் விடுபட்டு வாழ்வில் வளம் பெறுவீர்கள். ஆகவே முடிந்தவரை இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூறி வாருங்கள். நன்றி. வளத்துடன் வாழ்க.